Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே நிறைய முகப்பு செயின் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே தங்கம் மாதிரியே இருக்கிற ஏடி கல், பியூர் ஏடி கல், தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடி கல்ல வர்ற மாதிரி கல் வச்ச மாதிரி அழகான முகப்பு செயின் தான் கொண்டு வந்திருக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மூணு டிசைன் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே உருவம் இல்லாமல் நிறையா கொண்டு வந்திருக்கோம். மயில் டிசைன் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். இல்லை பல்க் ஸ்டாக்காக எடுத்தீங்க அப்படின்னா நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு முகப்பு செயினோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்னு கொடுத்துருக்கோம். நீங்கள் பல்க் ஸ்டாக்காக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே ரேட் கம்மி பண்ணி தருவோம். இப்போ தீபாவளி வர்றதுனால இப்போவே பர்ச்சேசிங் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்களுமே ஆஃபர் கொடுக்கவுமே ஆரம்பிச்சிட்டோம். இந்த முகப்பு செயினில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ் வெறும் 399க்கே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இப்போ நாம் பார்க்குறது ஒரு அழகான அன்னப்பச்சி டிசைனு. ரூபி வித் ஒயிட் மல்டின்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்கும். வித்து முகப்பு எப்படியும் ஒரு இன்ச்லேருந்து 1.25, 1.5 இன்ச் வரைக்குமே வர்ற மாதிரி இருக்குங்க. அதை நீங்கள் கால்குலேட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து ஒரு மூணு டிசைன் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து உருவ வேணாங்கிறதுக்காக ஒரு பார்வையான அழகான முகப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டிசைனில் வர்ற மாதிரியான முகப்பு. இந்த பட்டர்ஃப்ளை டிசைன் எப்பவுமே ஹாட் சேல்னே சொல்லலாம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட ரூபி வித் ஒயிட் அவைலபிளாக இருக்குது. அடுத்து ஒரு ஓவல் ஷேப்பில் வர அன்னப்பச்சி டிசைன் வர்ற மாதிரி இருக்குது. இதில் 450 காட்டியிருக்கோம். பட் 399க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரி பீகாக் டிசைன், மயில் டிசைனு, ரெண்டு மயில் இருக்கிற மாதிரி ஒரு அழகான டிசைனு. அதுவுமே உங்களுக்கு மல்டி கலரில் வர்றதுனால நீங்கள் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். கோல்ட் பிளேட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இச்சிங் ப்ராப்ளம் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. மறுபடியும் ரீபாலிஷ் பண்ணி போட்டுக்கலாம். இந்த முகப்போட எண்டில் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு ஹார்ட்டின் கொடுத்துட்டு உங்களுக்கு அதை ஹைலைட் பண்ணி காட்டியிருக்காங்க. அடுத்துமே ஒரு உருவம் வேணாங்கிறவங்களுக்காக ஒரு பார்வையான முகப்பு. இந்த மூணு முகப்புமே நல்ல ஒரு பார்வையாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே multi colour and ruby with ஒயிட்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. அழகான டிசைனாக பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கோம். கல் எல்லாமே பொடி கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குட்டி குட்டியான கல் எல்லாமே பல் பிட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு கல் அவ்வளோ சீக்கிரமாக கொட்டாத மாதிரி இருக்கும். செயினுமே நல்லா வலுவலுண்டு கூடி 24 இன்ச்சஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இனிஷியல் அமௌண்ட்டாக நீங்கள் ஒரு 100 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு அழகான டிசைன் தான். இந்த மாதிரி டிசைன்லாம் நியூ டிசைனாக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த டிசைன்லாம் பார்த்துருக்க முடியாது. இப்போ எல்லாமே தீபாவளிக்காக புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்கோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.